ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொட்டுக்கடலையை வச்சு 2 நிமிஷத்தில் நல்ல காரமாக மொறுமொறுன்னு ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு பொட்டுக்கடலை, உப்பு, மிளகாத்தூள் இருந்தால் போதும், கூட கொஞ்சமாக எண்ணெய் இருந்தால் போதுங்க. ஒரு சூப்பராக நல்லா மொறுமொறுன்னு இந்த டீ டைம் ஸ்நாக் வந்து 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த ஈஸியான டீ டைம் ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் இதில் நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி விடணும். கலர் வந்து லைட்டாக ஒரு லைட் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகுனா போதும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்து விடணும். அந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு இது ஒரு நிமிஷம் போல் தான் ஆகும். அவ்வளோ டைம் தான் எடுக்கும். ஸோ அது வரைக்கும் இதை வந்து கைவிடாமல் வறுத்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலர் ஆனதும் இதில் ஒரு ஃபியூ பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டுமே வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரு 10லேருந்து 20 செகண்ட் வரைக்கும் இதை நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடலாம். உப்பு மிளகாய் தூள் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு 10லேருந்து 20 செகண்ட் போல் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இது கூட வந்து ஃப்ளேவருக்காக ஒரு 4-5 பல் பூண்டு கூட நல்லா தட்டிட்டு இதோட ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோடைய ஃப்ளேவரும் வந்து நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 20 செகண்ட்க்கு அப்புறம் இந்த கருவேப்பிலை நல்லா மொறுமொறுன்னு ஆனதும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை டீ கூட சர்வ் பண்ண போகிறதுனால வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை சுட சுட சாப்பிடவும் நல்லா தான் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்போ. அவ்வளோதாங்க, நல்லா காரமாக முறுமுறுன்னு 2 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை டீ போடுற நேரத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டீ கூட சர்வ் பண்ணி பாருங்கள், வேறு லெவல் காம்பினேஷனில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.